சாமானிய மக்களை ஆளுமைகளாக மாற்றிய கல்வி ஆசான்.
தேவைப்படுவோரின் தேவை அறிந்து தேடி போய் உதவி செய்தல்,
கல்வி முதல் அரசியல் வரை முத்திரை பதித்த பாமரன்.
சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சுக்கலாம்.
உணவு, கல்வி, இலக்கியம், அரசியலில் தடம் பதித்த பன்முக நாயகர்.
இன்னொருவரால் முடிகிறது என்றால் அது என்னால் முடியும், என்னால் முடியாது என்றால் வேறு ஒருவரால் முடியாது.
மனிதநேயம் அறக்கட்டளை நிறுவனர் சைதை துரைசாமி மனம் திறக்கும் கிரீடம்.
சார், அடுத்த செக்மெண்டோட பேரு திருப்புமுனை. எல்லாரோட வாழ்க்கையிலயும் அந்த திருப்புமுனை அப்படின்றது மிகப்பெரிய பங்காற்றும். எனக்கு நீங்க சொல்றதை விட நான் கேட்கணும்னு ஆசைப்படுறது பாத்தீங்கன்னா இந்த பூத் கமிட்டி. இப்போ செய்தித்தாள்கள்லாம் வந்து பூத் கமிட்டி அமைக்கப்படுகிறது, பூத் கமிட்டி மாநாடு வரைக்கும். முன்னாடி பூத் கமிட்டி கூட்டம்னு வாங்க, இப்போ பூத் கமிட்டி மாநாடே நடக்குது. பூத் கமிட்டினா என்ன சார்? அதை பத்தி கொஞ்சம் இன்றைய தலைமுறைக்கு.
இந்த பூத் கமிட்டி தோன்றுவதற்கு அல்லது இந்த பூத் கமிட்டி அமைப்பதற்கான காரணங்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 1980ல் நான் வந்து சட்டமன்ற தேர்தலில் சைதாப்பேட்டையில் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் எனக்கு மொத்த செலவு எவ்வளோ தெரியுமா? வெறும் 30,000.
போஸ்டர் அடிக்கிறதுக்கா சார்?
மொத்த செலவேம்மா.
இப்போ ஒரு போஸ்டருக்கே 30,000 ஆகுது சார்.
அப்படி நாங்கள் வந்து அந்த தேர்தலை சந்தித்தோம். நான் என்ன எடுத்தோடனே முத நாள் என்ன அறிக்கை விட்டேன்னா, சுவரொட்டி, சுவர் விளம்பரம் இவைகளுக்கு பதிலாக நானே வீடு வீடாக வந்து உங்களை நேரில் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 6 மணிக்குமா, யார் வர்றாங்க வரலைங்கிறத பற்றிலாம் இருக்க மாட்டான். 4 பேர், 5 பேர், 6 பேர் இருந்தால் கூட போதும். நான் போய் வீடு வீடாக போய் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற அவங்கள அத்தனை பேரையும் கையை பிடிச்சிக்கிட்டு, கையை பிடிச்சி வணக்கமா நான் அதே மாதிரி போனோடனே கையை பிடிச்சிக்கணும்.
சொந்தக்காரங்க கிட்ட நலம் விசாரிக்கிற மாதிரி
அப்படியே ஒரு ரொம்ப அவங்க இதாகிடுவாங்க.
அன்பால முதல்ல அவங்கள பிடிச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம்மா, நான் தான் துரைசாமி, எம்ஜிஆர் வேட்பாளர், நிறுத்தியிருக்காரு, ரெட்டலைக்கு ஓட்டு போடுமா. போதம்பி நீ கேட்டாலும் கேட்கலனாங்க எம்ஜிஆருக்கு தான் அப்படிம்பாங்க. அப்படி சமையல் கட்டு வரலும் போயிடுவேன். சமையல் பண்ணிட்டு இருப்பேன்.
ஓகே ஓகே.
அங்கே போய் அவங்கள பார்த்தாமா, வணக்கம்மா, சைதை துரைசாமி வந்திருக்கேன், எம்ஜிஆர் வேட்பாளர், ரெட்டலைக்கு ஓட்டு போடுமான்னு போய் கையை பிடிச்சிக்குவேன். ஸோ அப்படி அந்த ஓட்டு கேட்குறதே ஒரு மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. அப்போது அப்படி போய் வீடு வீடாக போகிற போது தான் பல விஷயங்கள் எங்களுக்கு புரிதல் ஏற்பட்டது. ஒரு வேட்பாளர் பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க, அதாவது வெளியே தெருவில் போகிற போது வேற, அவங்க வீட்டுக்குள்ளே போனால் அவங்க மாறுறது எப்படி, எந்த மாதிரி நம்மளை அணுகிறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க.
எதுலலாம் சார்?
இப்போ சில பேர் மாற்று கருத்துடையவங்களாக இருந்தாங்கன்னா எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
அவங்க முகத்துல இருந்த அந்த பாவம்.
அவங்க அப்படி அந்த பாவம் பேசிட்டுலேருந்தே தெரியும். சரி சரிங்க, சரி வீட்டுக்கு வந்துட்டீங்க, சரி சரிங்க அப்படிம்பாங்க. பாசம் உள்ளவங்களாம் ஐயோ வாங்க வாங்க வாங்க, ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க ஏதாவது. ஸோ அவங்களுடைய அன்பு பாசத்தை வெளிப்படுத்துவதிலேயே நமக்கு தெரியும் இந்த ஓட்டு நமக்கு வரும் வராதுன்னு சொல்லிட்டு. அப்போ நான் ரெமெடி தரேன். இதுக்கு ரெமெடி என்ன பண்ணணும்? அதாவது இப்படி வாக்காளர்களை தொடர்ந்து சந்திக்கிற ஒரு வாய்ப்பை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெற முடியாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எம்எல்ஏ ஆன உடனே நான் என்ன பண்ணேன்னா பிரதிநிதிகள் நியமனம் பண்ணேன். ஒரு பூத்துக்கு ஒரு ஆள், அந்த பூத்துக்கு ஒரு ஆள் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு பெரிய நோட்டு புத்தகம், அந்த நோட்டு புத்தகத்தில் ஒரு ஒரு வீட்டுக்கு போவார். அந்த வீட்டில் போய் கேட்பார், உங்கள் பேர் என்ன, எம்எல்ஏ அனுப்பிச்சிருக்காரு, சைதுரைசாமி அனுப்பிச்சிருக்காரு, உங்களை கேட்டு வர சொன்னார், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இது எப்பங்க சார்? அடுத்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியா?
எம்எல்ஏ பதவியில் இருக்கிற போது நாட்டு நீங்கள் இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு இல்லை,
நான் அதுக்காக நினைச்சேன். ஏன்னா எலெக்ஷன் வருதுன்னும் போது இதெல்லாம் செஞ்சா இப்ப அவங்களோட ஓட்டெல்லாம் நமக்கு வந்துருமே.
நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு எம்எல்ஏ மக்கள் குறைகளை எப்படி கண்டறிதல் அப்படிங்கிறதுக்கு இந்தியாவிலே யாரும் பண்ணாதான் முதல் முதல் அதுதான் தலைவரே அந்த ரோல் மாடல்னு சொன்னார் எல்லா எம்எல்ஏக்களுக்கும். அப்போது வீடு வீடாக போய் பிரதிநிதிகளை அனுப்பிச்சு புகாரை பதிவு செய்து அதை செஞ்சாச்சுன்னு அவங்ககிட்ட சொல்லும் பொழுது அவங்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி,
நிச்சயமாக இவர்தான் எனக்கான சட்டமன்ற உறுப்பினர்.
உறுப்பினர் அப்படின்னு ஒரு உணரத்தக்க வகையில் நான் பணியாற்றினேன். அந்த புரிதல் 5 பூத்து 10 பூத்து 15 பூத்து அப்படிங்கிற மாதிரி வரும்போது பஞ்சாயத்து அடிப்படையில் ஒதுக்கப்பட்டது. 4 பஞ்சாயத்து, 3 பஞ்சாயத்து, 5 பஞ்சாயத்து. இதையே நான் என்ன பண்ணால் பூத்துன்னு கன்வெர்ட் பண்ணேன். அந்த பூத்துங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சால் இந்த பூத் கமிட்டி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல். ஏன்னா எல்லாரும் 100 பேர் 200 பேர் சேர்ந்து அப்படி தெரு தெருவாக ஓட்டு கேட்டு போவோம்,
இப்படி போய் அப்படி வந்துடுறது.
அப்படி அந்த மாதிரி. இது மாதிரி கூடாது, இல்லாட்டி துண்டு நோட்டீஸை கொண்டு போய் அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே எல்லாம் போய் போட்டு வந்துடுவாங்க. இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பூத்துக்கு எத்தனை வீடு, அப்போது ஒரு வீட்டுக்கு எத்தனை ஓட்டு இருக்குது, ஒரு பூத்தில் இருக்கிற ஒட்டு மொத்தமாக அப்போ 2000 ஓட்டு. இப்போலாம் ஓட்டை குறைச்சிட்டாங்க, அப்போ 2000 ஓட்டு. அப்போ 2000 ஓட்டு அப்படின்னு சொன்னால் அந்த 2000 ஓட்டுக்கு எத்தனை வீடு, அப்போ அத்தனை வீட்டுக்கு 2000 ஓட்டு இருக்கிற ஒரு பூத்தை போய் எல்லாரும் பார்க்கறதுனா நேரமாகும். அதனால் என்ன பண்ணணும்னா பிரித்தோம். அந்த பூத்தில் வந்து 200 வீடு இருக்குது, 300 வீடு இருக்குது அப்படின்னா அங்கே நமக்கு ஒர்க்கர்ஸ் வந்து 20 பேர் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூத் கமிட்டி ஆமாம். அப்போ நாங்கள் போடும்போது 20 பேர். அந்த 20 பேரை என்ன பண்ணுவோம்னா 10 குழுவாக பிரிப்போம். ரெண்டு ரெண்டு பேர் கொண்ட ஒரு குழு. இந்த 2 பேருக்கு இப்போ 200 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, 20 வீடு. இந்த 20 வீடு இவன் தேர்தல் முடிகிற வரையிலும் அந்த 20 வீட்டை மட்டுமே பார்த்தா போதும்.
இவரோட கண்ட்ரோல்ல அந்த 20 வீடு வந்துரும்.
அந்த 20 வீடு, அந்த 20 வீட்டில் என்ன கட்சியை சார்ந்தவர்கள், என்ன மதத்தை சார்ந்தவர்கள், எது மாதிரியான ஆட்கள், என்னென்ன கட்சியை சார்ந்தவர்கள், கட்சி சாராத நடுநிலையாளர்கள், அந்த வீட்டில் படிக்கிற பசங்க, பெண்கள், யார் யார் ஸ்போர்ட்ஸ்மேன், ஸோ இப்படி எல்லா புள்ளி விவரங்களையும் இந்த 2 பேர் சேகரிக்கணும். அதை வச்சு அவங்களை எல்லாம் வாக்குகளாக மாற்றுறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த பயோடாட்டா தயாரிக்கிறது அவங்ககிட்ட. ஏன்னா அப்போ இந்த விஞ்ஞான வளர்ச்சி இல்லை. இல்லைன்னா இப்போ வாட்ஸ்அப் எடுத்துக்கொண்டே போட்டு போட்டு அவங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கலாம் இப்போ இருக்கிறதுல. அப்போ அது கிடையாது, எல்லாமே நோட்டீஸை தான் கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட வகையில் புள்ளி விவரங்கள் எடுத்து அந்த தேர்தலை நாங்கள் சந்தித்தோம். அப்போ அதனால் அதை வந்து அவர் நம்ம சகோதரர் முத்துசாமி நாங்கள் தலைவர்கிட்ட சொல்லி தலைவர் ரொம்ப மகிழ்ந்தார். அப்புறம் தலைவர் என்னை தனியாக கூப்பிட்டு எப்படா இதெல்லாம் சிந்திச்சே அப்படின்னு கேட்டார். சொன்ன இந்த மாதிரி விஷயம் நம்ம 80, 84 2 தேர்தல் தான் எனக்கு அதை பெரிய புரிதலை ஏற்படுத்துச்சு. அதனால் இந்த மாற்றத்தை கொண்டுட்டு வரணும்னு. அப்போ சொன்ன தலைவர்கிட்ட, கட்சி பொறுப்பே பூத்து வாரியாக போடணும், பூத்துக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படின்னு கிளைக்கழகத்துக்கு போட்டோம், அப்படி போட வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து சொன்னார், சூப்பர் சூப்பர், அந்த மாதிரி பண்ணலாம். பட் தலைவர் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாருன்னா அதை பண்ணியிருப்பார்.
சரி, இப்ப இவங்களுக்கெல்லாம் தேவையான அந்த ட்ரைனிங் எல்லாம் நீங்க கொடுத்தீங்க, எப்படி போகணும், எப்படி பேசணும் எல்லாமே.
எப்படி எல்லாம் அதெல்லாம் பெரிய பயிற்சி. அது அது அதை அது மட்டும் இல்லைம்மா, அம்மா வந்து அதை வந்து ரொம்ப பெரிய அளவில் ரசித்தாங்க. தலைவர் காலத்தில் அது அங்கீகரிக்கப்பட்ட அந்த பூத் கமிட்டி தொடர்ந்து வந்துச்சு. தொடர்ந்து பட் யாருக்குமே அந்த புரிதலே இல்லை. இந்த பூத் கமிட்டினா என்னங்கிற புரிதலே இல்லை. அது எதுக்கு பயன்பட்டதுன்னா, இப்போது பூத் கமிட்டிங்கிறது பணப்பட்டுப்பாடாவுக்கு பயன்படுது, வாக்காளர்களுக்கு.
இல்ல இப்ப சொல்ல வந்த நீங்க சொன்ன அந்த அனாலிசிஸ் இப்ப பார்த்துட்டு இருக்க அரசியல்ல இருக்கிறவங்க வரப்போறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய புரிதலை கொடுத்துருக்கோம். ஒரு பெரிய ஃபார்முலா, ஒரு தேவ ரகசியத்தையே நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், நான் அதை கண்டுபிடிச்சேன். அதாவது அறம் சார்ந்த வகையில் மக்களை சந்திக்கிறது, ஓட்டை பெறுவது எப்படி, அவங்கள எப்படி சரி பண்ணுறது, அந்த குறைகளை எப்படி தீர்க்கிறதுங்கிறதுக்கு நம்ம கண்டுபிடிச்சது. இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த ஃபார்முலா பயன்படுது.
இந்த ஃபார்முலாவை தொடர்ந்து இன்னொரு வார்த்தை ரொம்ப நெருடுதுங்க சார், ஓட்டுன்றீங்க. அந்த ஓட்டுக்கு முன்னாடி கள்ளத்தனமா ஒரு கள்ள ஓட்டுன்ற வார்த்தையும் இப்ப அடிக்கடி நம்ம ஊடகத்துல பாக்குறோம், கேட்கிறோம்.
அதாவது இப்போ நான் 80ல் போட்டிட்டேன் இல்லையா, நான் கொஞ்சம் ஓட்டில் தோத்தேன். எதனால? கள்ள ஓட்டில். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கள்ள ஓட்டு எப்படி போடுவாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேனில் 20 பேர், 20 பேரை ஐடென்டிஃபை பண்ணி என்ன ஏஜ் குரூப்புன்னு சொல்லிட்டு அவங்கள தயார் பண்ணி ஏற்றிக்குவாங்க. முத நாளுக்கு முத நாளே எந்த வாக்குச்சாவடியில் அவங்க இந்த கள்ள ஓட்டு போட போகிறாங்க, யாருடைய ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் தயார் பண்ணிக்குவாங்க. அதை தயார் பண்ணி அந்த வாக்குச்சாவடிக்கு போய் முதல் ஓட்டை காலையில் முதல் ஓட்டை கொண்டு போய் அங்கே போடுவாங்க. போட்டால் மை வச்சுருவாங்க. மையை வந்த உடனே காரில் வச்சு மையை அழைக்கிறதுக்கு ஆசிட் கொடுத்துருவாங்க.
ஏன்னா இப்போ அந்த மையெல்லாம் அழிக்க முடியாதுல்ல சார் இப்போ இருக்கிறதுல.
இல்லை, இப்போ தான் அடையாள அட்டை வந்துருச்சு, அதனால் அது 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மையை அழைச்சிட்டு அடுத்த வாக்குச்சாவடிக்கு போவாங்க. இவங்க ஓட்டை போய் கடைசியில் போடுவாங்க சாயந்தரத்தில் ஒரிஜினல் ஓட்டை. அதுக்கு இடையில 4 ஓட்டு 5, ஒரு ஆள் 5 ஓட்டு 6 ஓட்டுன்னு போடுவாங்க. 500 பேரை தயார் பண்ணால் 3000 ஓட்டு, 1000 பேரை தயார் பண்ணால் 5000 ஓட்டு, 10,000 ஓட்டு. இப்படி போடுவது தான் தலைநகர் சென்னையில் அவங்க வெற்றி பெற்றுக்கிட்டு இருந்தது. இதை முறியடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் எம்எல்ஏ 80ல் பெற்ற அனுபவத்தை வச்சு 84 நான் சட்டமன்றம் போனதுக்கு பிறகு இந்த வாக்காளர் அடையாள அட்டைங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி வலியுறுத்தி சேஷன் அப்பொழுது சரியாக வந்தார். சேஷனை போய் பல முறை சந்தித்தேன். சிவாஜி கணேசன் ஓட்டையே வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க, அவர் விசி கணேசன்னு சொல்லிட்டு போனால் அவன் போய் விசி கணேசன் ஒருத்தன் போய் ஓட்டு போடுறான், அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க ஓட்டு போட்டாங்க. சிவாஜி ஓட்டு போட போகிறாரு, ஓட்டு இல்லை போட்டாச்சுங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அவலம் இருக்குது. இது என்ன சார், இது இது அறிவியல் ரீதியாக அது சரியா? இது மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஒரு தேர்தல் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இதை எப்படி நாம் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவரை பல முறை நான் சொன்னதுக்கு பிறகு இப்போ இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா சட்டமன்ற பதிவு இல்லை, நான் ஒருத்தன் தான் இந்த கள்ள ஓட்டை பற்றியே தொடர்ந்து பேசியிருப்பேன். மானிய கோரிக்கையில், கவன ஈர்ப்பு தீர்மானமாக, கேள்வியாக தொடர்ந்து நான் ஆண்டுதோறும் பேசிக்கிட்டே இருப்பேன்.
எப்பெல்லாம் கேள்வி கேட்க வாய்ப்பு கிடைக்குதோ பிரதான கேள்வி கள்ள ஓட்டு பத்தி.
என் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் இது ஒரு இதை வந்து அதுக்கு பிறகு சேஷன் வந்ததுக்கு பிறகு தான் அவர்கிட்ட எல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு பிறகு தான் அந்த அடையாள அட்டைக்கு அடையாளம் வந்தது. இந்த அடையாள அட்டை வந்ததுக்கு பிறகு தான் கள்ள ஓட்டு குறைஞ்சிது. ஆனாலும் இன்றைக்கும் வந்து என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, வாக்குச்சாவடியில் இருக்கிற ஏஜெண்டுகள் சரியான முறையில் இருந்தால் இந்த தப்பு நடக்காது. அங்கே இருக்கிற அதிகாரிகள் சரியான முறையில் இருந்தால் தப்பு நடக்காது. எல்லாரும் ஒன்றாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் இயந்திரத்தை அமுக்கிட்டு வந்துடலாம். ஸோ இந்த தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு அன்றைக்கு நம்ம வந்து நடவடிக்கை எடுத்தோம். ஸோ கள்ள ஓட்டுங்கிறது இதுதான். கள்ள ஓட்டுங்கிறது எந்த அடையாளம் இல்லாமல் வெறும் ஸ்லிப்பை வச்சு வரிசை எண் பெயர் சொன்னால் அவங்க ஓட்டு போடுற உரிமை இருந்துச்சு. இப்போ அடையாள அட்டை கொடுத்ததுனால அந்த அடையாள அட்டையை பார்த்து இந்த ஆள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடலாம். இந்த அடையாள அட்டையே கூட இல்லாமலும் ஓட்டு போடலாம். அங்கே இருக்கிற செட்டப் அதிகாரிகளும் ஏஜெண்டுகளும் ஒன்றாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, செட்டப் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
அவங்களுக்குள்ள ஒரு செட்டப் ஆயிடுச்சுன்னா. சார், திருப்புமுனை அப்படின்ற வார்த்தை எல்லாரோட வாழ்க்கையிலுமே திருப்புமுனையாக அமைந்திருக்கிறது. இந்த மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி இருக்கு பாத்தீங்களா, எல்லாருக்கும் முதல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. உங்களுக்கு எந்த நம்பிக்கையின் அடிப்படையில், அதாவது இங்கிருந்து வரும் மாணவர்கள் மிகப்பெரிய அதிகாரிகளாக ஆட்சியாளர்களாக உருவாக வேண்டும், அவர்கள் நாம் எதிர்பார்க்கின்ற விதத்தில் இந்த சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும், இதுதான் உங்களோட தொலைநோக்கு பார்வையாக இருந்திருக்கு. ஆனா அதனோட டேர்னிங் பாயிண்ட் எப்போ ஓகே நாம இந்த ஃபீல்டுக்குள்ள போலாம், இவங்களை உருவாக்கலாம், நம்மால் முடியும், நமக்காக முடியும் அப்படின்னு எப்போ தோணுச்சு?
2003 இடைத்தேர்தல் சைதாப்பேட்டையில், அதில் வந்து எனக்கு அம்மா வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மாவட்ட செயலாளராக நியமனம் பண்ணாங்க. பிறகு அதில் வந்து அங்கே ராதா ரவியை வந்து நிற்க வைக்க வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டுருச்சு சைதை அப்படின்னு வந்து என்னை கூப்பிட்டு அம்மா சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு பெரிய அதிர்வு. அந்த பூத் கமிட்டியை அமைச்சு இங்கே சைதாப்பேட்டை தொகுதியை இப்போ ஒரு ரோல் மாடலாக நான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அம்மா என்னை கூப்பிட்டு சொன்னதுனால. இல்லைன்னொன்னே அந்த செட்டப் தான் ராதாரவி வெற்றி பெறுவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதற்கு பிறகு எனக்கு ஒரு பெரிய மனச்சோர்வு. நாம் சுயமாக எதையும் இனிமேல் செய்ய வேண்டும், சேவையை செய்து அதில் வந்து நாம் மன திருப்தி அடைய வேண்டும். இனி நாம் பதவிகளால் பெருமைப்படுவதை விட நம்மளுடைய பண்புகளால் இந்த சமூகத்தை உருவாக்கணும், மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய முடிவு எனக்கு, ஒரு உள்ளுணர்வு, உத்வேகம், அதாவது இன்னும் சொல்லப்போனால் வெறி.
நிச்சயமா இதுதான் திருப்புமுனை
ஆமாம், நாம் யார் அப்படிங்கிறத காட்டணும், நாம் எப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றத்தை அதை உருவாக்கி காட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்ததுக்கு பிறகு தான் இந்த மனிதநேய அறக்கட்டளையே உருவாச்சு.
காமிக்கணும்.
அதை உருவாகிறதுக்கு இன்னொரு பெரிய பக்கபலமாக நமக்கு அமைஞ்சது அன்னைக்கு வஉசிங்கிறவர் ஒருத்தர், நாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது அவர் வந்து சொல்கிறார், சார் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் சார், போட்டித் தேர்வுகளை நாம் தேர்வு பண்ணி நடத்தலாம் சார், அது வந்து பெரிய அளவில் நீங்கள் நினைக்கிற சமூக மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்கிறார். அப்படி ஆரம்பித்து தான் முத முதல்ல மனிதநேயத்தை நம்ம உருவாக்கணும். 100 பேரை தேர்வு பண்ணி மெரிட்டோரியல் ஸ்டூடெண்ட்டாக எடுத்து அவங்களுக்கு தங்க இடம், உணவு, உடை, புத்தகம் எல்லாம் கொடுத்து 100 பேரை தத்தெடுத்த மாதிரி அவங்களுக்கு எல்லா விதமான அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டு வந்தோம்.
சார், நீங்க இவ்வளவு நாள் கடந்து வந்த பாதை அப்படின்றது அரசியல். ஸோ மக்களோட தேவைகள், அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர், மாநகர மேயர், இந்த மாதிரி பொறுப்புகள்லாம் வேற ஜேர்னல்ல டிராவல் பண்ணது. இதிலிருந்து ரொம்ப தூர பயணப்பட்ட ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபீல்டு தான் இந்த கல்வி என்ற ஒரு துறை. அதுல போய் எப்படி கோலோச்ச முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட்டது?
இன்னொருவரால் முடிகிறது என்றால் அது என்னால் முடியும், என்னால் முடியாது என்றால் வேறு ஒருவரால் முடியாது.
இப்படி ஒரு கான்செப்டை நான் எப்பொழுதுமே நான் என்னுடைய சிந்தனையில் பதிய வச்சுக்குவேன். முடியாது என்பது கிடையாது, முடியும். அதுக்கு முயற்சி செய்யணும், அதற்கு நேரத்தை எடுத்துக்கணும், அதுக்கு உழைப்பை கொடுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட பண்புகளால் என்னை நான் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில் இந்த மனிதநேயத்தை உருவாக்கி அந்த பசங்களுக்கு என்ன வேணும், எப்படி, அதாவது எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. தேர்வு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லுங்கியை கட்டிக்கிட்டு அவங்களோட உட்காந்தே நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நிறையா அதில் அனுபவம் அதெல்லாம் சொன்னால், ஆமாம், அதெல்லாம் நிறைய அனுபவங்கள் அது.
உங்களுக்கே பயங்கர பதட்டமா இருக்கும்.
ஸோ அந்த திருப்பு முனையாக அமைஞ்சதுங்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கையில் இதை வந்து ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கியே தீரணும். அதுக்கு நம்ம அரசியல்வாதி நாம் பதவி வாங்கிறதில்ல, நாம் உருவாக்கணும் பதவிக்கு அப்படிங்கிற அந்த உணர்வோடு உருவாக்கப்பட்டது தான் மனிதநேயம். இந்த இதில் என்ன பெரிய சிறப்பு தெரியுமாம்மா? என்னால் உருவாக்கப்பட்டு 2005-06 ஆண்டு என்னிடத்தில் வந்து நின்று படித்த மாணவன் மாணவி எனக்கு கீழே IAS அதிகாரிகளாக பணிபுரிஞ்சாங்க. இந்த வாய்ப்பு இதை விட
இதை விட சிறப்பு கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
இந்த வாய்ப்பு வேற யாருக்குமே கிடைக்காது. நான் சேர்பர்சன் மேயர், எனக்கு கீழே 2 IAS அதிகாரிகள் என்னுடைய மாணவர்கள்.
இந்த நம்ம மனிதநேய மரக்கட்டளை அந்த ஏஎஸ் அகாடமியில உங்க மனசுல நிக்கிற ஒரு விஷயம், மறக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருந்தாலும் சொன்ன உடனே இதான் நானு அப்படின்னு எது சார் சொல்வீங்க?
முதல் முதல்னு வெற்றி பெற்றாங்க இல்லைங்களா, 9 பேர் வெற்றி பெற்றாங்க. அன்றைக்கு நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அலெக்சாண்டர் சார் சொன்னார், சைதை இது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக மனிதநேயத்தில் 9 பேர் வெற்றி அடைந்த பொழுது நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு மனநிறைவுக்கு அளவே இல்லை. இன்றைக்கும் அதை வந்து இருக்கு. அதில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் இன்னைக்கு வரையிலும் ஏறத்தாழ 4400 பேருக்கு மேற்பட்டவர்கள் உயர் பதவியில், 40,000க்கு மேற்பட்டவர்கள் கிராம நிர்வாக அலுவலர்லேருந்து ஆமாம் அப்படி பதவியில் இருக்காங்க. அப்படிங்கிற போது ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லும் பொழுது எனக்கு எல்லாரையும் நான் அடையாளம் தெரியாது இல்லையா? ஐயா நான் வந்து இந்த மாதிரி மனித நேயத்திலாம படித்தேன். இப்போ எங்காவது ஒரு பக்கம் போனோன்னா, சார் நான் மனிதன் உங்கள் ஸ்டூடெண்ட்டு சார், உங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது அதில் கிடைக்கிற மனநிறைவு மகிழ்ச்சி அதை ஒப்பிடுவதற்கு வார்த்தைகளே இல்லை. அப்படி ஒரு பெரிய மனநிறைவு மகிழ்ச்சி திருப்பு முனை நிறைந்த வாழ்க்கை தான் என்னுடைய வாழ்க்கை.
நிச்சயமாக. அதாவது சைதை தொகுதியில உங்க தொகுதியில இருக்க ஒருத்தர் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் உங்க இன்ஸ்டிடியூட்ல படிச்ச ஒருத்தர் அப்படின்றத உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
பெரிய பெரிய. அதனால் எல்லாவற்றிலும் பூத் கமிட்டி நான் கண்டுபிடிச்சேன், மனித நேயத்தை நான் உருவாக்குனேன். அம்மா உணவகம் இருக்கு இல்லையா, இந்த அம்மா உணவகத்தை உருவாக்குனது நான் தானே. அம்மா உணவகம் 2005 2006 சைதாப்பேட்டையில் முத முதல்ல பூக்கார தெருவில் நான் உருவாக்குனேன், மலிவு விலை உணவகம்னு.
அது மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அதை நான் மேயரான உடனே அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி ஒரு பெரிய திட்டம், மக்களுக்கு தேவையான திட்டம்மா, எப்படி முடியும் செய்தே அப்படின்னாங்க. நான் கணக்கெல்லாம் போட்டு காமிச்சேன். அந்த ஷீலா மேடமும் வெங்கட்ராமனையும் கூப்பிட்டு அது என்னென்னு பார்த்து அதை ஸ்டடி பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்க நாங்கள். அப்புறம் அவங்ககிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பண்ணோடனே ஃபென்டாஸ்டிக், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பண்ணுனாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து உலக அளவில் இப்போ கனடாவிலாம் அம்மா உணவகம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க. ஸோ நாம் சிந்தித்து நாம் கொண்டு வந்த அந்த திட்டம், அது தலைவரை நினச்சிக்கிட்டே நாம் பண்ணதுனால தலைவருடைய சத்துணவை போல் அம்மா உணவகமும் இன்றைக்கு ஒரு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு. நம்ம மேயராக இருக்கும்போது சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதும் சரி, இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி மக்களுக்கான ஒரு திட்டமாக கொண்டு வந்து கொடுக்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கு கிரியா ஊக்கியாக இருப்பதே தலைவர் தான்.
சார், அதாவது திருப்புமுனைன்றது ஒவ்வொருத்தருக்கும் நாள்தோறும் இருக்கும். அந்த திருப்புமுனையெல்லாம் கடந்து தான் நீங்க ஒரு சாதனையாளராக, வெற்றியாளராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள், மற்றவர்களையும் சாதனையாளராக மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஒரு ஆசிரியையாகவும் சரி, நிறைய சமூகமே என்ன சொல்லுச்சுன்னா, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு அப்புறம் என் லைஃபே மாறி போச்சு, என்னோட வாழ்வியல் மாறிடுச்சு, என் மனசுல ரொம்ப கஷ்டம், என்னோட பொருளாதாரம் இடி. ஆனா உலகமே பெரிய அடி வாங்கினது எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வியில தான். அந்த கல்வியில அந்த அடியை நீங்க எப்படி திரும்ப கொண்டு வர முடிஞ்சது? நீங்க சந்திச்ச சர்க்கல்
இல்லை, அதாவது என்ன அப்படின்னாமா, அது எனக்கு ஒரு பாடத்தையும் படிப்பினையும் கொடுத்தது. அந்த சவால்களை ஒரு சாதனையாக மாற்றி அமைக்கிற வாய்ப்பு கிடைச்சது. வகுப்பறைக்கு மாணவர்கள் வர முடியாது, விடுதியில் தங்க முடியாது, வகுப்பெடுக்க ஆசிரியர் வரமாட்டார். இப்படிப்பட்ட சூழலில் தொலைக்காட்சியில் முதன் முதலாக பாடத்தை நடத்தினேன். அதற்கு பிறகுதான் ஆன்லைனில் படிக்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு இணையதளத்தில் எவ்வளோ பேர் தெரியுமா? 1 லட்சம் பேர் படிக்கிறாங்க. ஸோ இந்த திருப்பு முனை தான் இன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியும், அந்த சவாலில் இருந்து வெளியே வந்து 20,000 பேருக்கு மேலே நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு 1 லட்சம் பேர் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருந்தபடியே பைசா செலவில்லாமல் படிக்கிறாங்க அப்படின்னா, அது என்னுடைய வாழ்நாளில் அது ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாகவும், அந்த சேவையை மிகப்பெரிய அளவில் நினைந்து நினைந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அது அமைஞ்சிருக்கு.
சவால்னு சொல்றது எல்லாமே திரும்ப திரும்ப நீங்க சாதனையா மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம், எஸ் I can, அந்த சிந்தனை வேணும். எஸ் I can, என்னால் முடியும். என்னால் முடியவில்லை என்றால் அந்த காரியமே வேறு யாராலும் முடியாது. வேறு யாராலும் முடியும் என்றால் என்னால் அது முடியும்.
நிச்சயமாக இந்த தாரக மந்திரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேர் மனசுலயும் பசுமரத்தாணி போல பதியணும். அடுத்த செக்மெண்ட்ல நாம் சந்திப்போம்.